Tenkasi மாவட்டம் ஆலங்குளத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தார். Tenkasi மாவட்டம் ஆலங்குளத்தில் பேருந்து நிலையம் பின்புறத்தில் இந்திய கூட்டணியின் தேர்தல் அலுவலகத்தை அமைச்சர் தங்கம் தென்னரசு திறந்து வைத்தார். கூட்டணி கட்சிகளுடன் அப்போது அவர் கூறியதாவது: பாஜகவிற்கு வாக்களித்தால் இந்த தலைமுறைதான் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கும் கடைசி தலைமுறை என கூறினார். பாஜகவினர் ஓட்டு கேட்டு வந்தால் இந்த தலைமுறை அவர்களை புறந்தள்ள வேண்டும். நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக ராபர்ட் பிராஸ் அவர்கள் களம் காண்கிறார்கள். இந்த முறை அவருக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு கூட்டணி கட்சிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் கலந்து பேசும் போது கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அவர்கள் நம்முடைய அளவுக்கு கௌரவப்படுத்துகிறார்கள். நம்முடைய மாவட்ட பிரதிநிதி மரியாதைக்குரிய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய முதலாவதாக இப்பொழுது அனைவரையும்
இன்று அதை சிறப்பாக திறந்து வைத்த பாசமிகு அண்ணன் நல்ல முறையில் அரசு கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக நம்முடைய ஆலங்குளம் பகுதிக்கென்று தலைமை கழகத்தால் சிறப்பு பொன் செல்வன் அவர்களுக்கு இந்த தருணத்தில் வருக வருக வரவேற்று, கடந்த ஒரு வாரமாக இந்த காரியாலயத்திற்காக தன் இல்லத்தில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வது போல பகுதியில் சிறப்பாக பணியாற்றி உள்ளாட்சியில் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு உள்ளாட்சியாக மாற்றியமைத்துக் கொண்டிருக்கும் ஒன்றிய பெருந்தலைவர் பாசமிகு ஆட்சி அவர்களிடம் எல்லாம் நமக்கு கொண்டு வந்து கொடுத்து உடனடியாக கையெழுத்து போட்டுக்கொண்டு ஒரு ஒரு செயலாளர் திரு செல்லத்துரை அவர்களுக்கும், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் பாசமிகு திரு மாரிவண்ணன் முத்து அவர்களுக்கும், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் பாசமிகு என் எல் சிவன் பாண்டியன் அவர்களுக்கும்.
இருக்கின்ற இந்த கழக தலைவர் தளபதியார் அன்பை பெற்றிருக்கின்ற மாண்புமிகு நிதியமைச்சர்.